அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வனஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஆலயத்தின் பக்கமாக தொழுகைக்காக அழைப்பு தரக்கூடிய பாங்கிற்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட நன்மைகளை தருவான் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் அல் முஅத்தினூன் அத்வலுன் நாசி அஅனாகன். மறுமை நாளிலே பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின்கள் அத்வலுன் நாசி அஅனாகன், இருப்பவர்களிலேயே நீண்ட கழுத்துடையவர்களாக நாளை மறுமையிலே வருவார்கள். மிக நீளமான கழுத்துடையவர்களாக நாளை மறுமையிலே வருவார்கள். யௌமல் கியாமா. பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின்களுக்கு மறுமை நாளிலே மிக நீண்ட கழுத்துடையவர்களாக அவர்கள் மறுமை நாளிலே வருவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதற்கு விளக்கத்தை இமாம்கள் சொல்லும் பொழுது, யதீலுல்லாஹு அஅனாகஹும், அல்லாஹ் அவர்களுடைய கழுத்துகளை நீளமாக்கி வைப்பான். லி கைலா யனாலுஹுமுல் கர்ப், லி கைலா யனாலுஹுமுல் கர்பு வத்தைக், அவர்களை நாளை மறுமையுடைய எந்த நெருக்கடியும் அவர்களை அண்டிவிடாதபடி, எந்த நெருக்கடியும் அவர்களை அமுக்கி விடாதபடி நாளை மறுமையிலே அவர்களுக்கு நீண்ட கழுத்தை கொடுத்து லி கஸ்ரத்து ஜிஹாமி யௌமல் கியாமா, மறுமை நாளிலே ஏற்படக்கூடிய கூட்ட நெரிசலிலே, அந்த அடர்த்தியிலே, அந்த கஷ்டத்திலே அவர்கள் சிக்குண்டு விடாதபடி, அவர்கள் மாட்டிக்கொள்ளாதபடி நாளை மறுமையிலே அவர்களுடைய கழுத்தை நீளமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அல்லாஹுடைய பாங்கை தரக்கூடியவர்கள், இறைவனுடைய ஆலயத்தின் பக்கமாக மக்களை அழைப்பு தர மக்களுக்கு அழைப்பு தரக்கூடிய அந்த முஅத்தின்களுக்கு, அந்த அழைப்பாளர்களுக்கு மக்கள் எல்லாம் ஒன்றை தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். முஅத்தின் என்று சொன்னால் பள்ளிவாசலில் சம்பளம் வாங்கிட்டு சதா சர்வகாலமும் அந்த பாங்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறவர், அது மட்டும் முஅத்தின் அல்ல. யாரெல்லாம் அதானை கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த உள்ளெச்சத்தோடு, யாரெல்லாம் அந்த உள்ளுணர்வோடு, யாரெல்லாம் அந்த நன்மையை பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த செயலை செய்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். அப்ப நாளை மறுமை நாளிலே அத்வலுன் நாசி அஅனாகன், மறுமையிலே மக்களிலேயே நீண்ட கழுத்துடையவர்களாக வருவார்கள். எதற்கென்று சொன்னால் அந்த கூட்டத்திலே, அந்த நெரிசலிலே நீங்கள் மாட்டிக்கொள்ளாதபடி அல்லாஹ் நம்மை மட்டும், பாங்கு சொன்னவர்களை மட்டும் காப்பாற்றி அந்த உயர்ந்த கழுத்துடையவர்களாக நாளை மறுமையிலே வர வைப்பான்.
நாளை மறுமையிலே ஒவ்வொரு நபரும் தன்னுடைய நிலையை நினைத்தும் அந்த கூட்டத்தை நினைத்தும் அந்த மறுமையுடைய கடுமையுடைய விளைவாகவும் அங்கும் இங்கும் சிதறி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே, அங்கும் இங்கும் தன்னுடைய நிலையை நினைத்து பதறிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நிம்மதியானவர்களாக, அந்த கூட்டத்தை விட்டும் தனியானவர்களாக, அந்த கஷ்டங்களை விட்டும் விலகியவர்களாக மாற முடியும் என்று சொன்னால் இதை விட சிறப்பு மறுமையை எதிர்நோக்கி வாழக்கூடிய ஒரு மூமினுக்கு இருக்க முடியுமா? அன்பிற்கினிய நல்லடியார்களே, பாங்கு சொல்வதன் மூலமாகவே, அந்த அழைப்பை, அந்த அதானை கொடுப்பதின் மூலமாக நாளை மறுமையிலே மிகப்பெரிய நெருக்கடியிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்றால் இது மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் இந்த அதானுக்கு கொடுத்திருக்கிறான். பாருங்கள், தொழுகை மட்டுமல்ல, அந்த தொழுகையை சார்ந்த பல அமல்களுக்கு நாம் ஏற்கனவே சொன்னதை போல அந்த தொழுகையை சார்ந்த பல அமல்கள், பாங்கு, இகாமத், தொழுகைக்காக நடந்து வருதல், பள்ளிவாசலை நிர்மாணித்தல், பள்ளிவாசலை நிர்வகித்தல், இப்படி அந்த தொழுகை சார்ந்த பல அமல்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய நன்மைகளை, மிகப்பெரிய மறுமை வசதிகளை, நெருக்கடியான மறுமை நாளிலே நமக்கு மிகப்பெரிய வசதிகளை இந்த தொழுகை சார்ந்த அமல்களுக்கு அல்லாஹ் தருகிறான். அதில் குறிப்பாக இந்த பாங்கு. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான ஹதீஸிலே மூன்று நபர்களை பற்றி குறிப்பிட்டு காட்டினார்கள். சலாசத்துன் லா யஹூலுஹுமுல் ஃபஸஉல் அக்பர். நாளை மறுமையிலே அந்த திடுக்கிடும் மிக பெரும் திடுக்கம், மறுமையிலே ஏற்படக்கூடிய அந்த மிக பெரும் திடுக்கம் இவர்களை ஒன்றும் செய்யாது. இந்த மூன்று நபர்களை அந்த திடுக்கம் அண்டாது. இந்த மூன்று நபர்கள் அந்த திடுக்கத்திற்கு உள்ளாக மாட்டார்கள். வலா யனாலுஹுமுல் ஹிசாப். இந்த மூன்று நபர்களுக்கு அல்லாஹ் கேள்வியையும் வைக்க மாட்டான். வஹும் அலா குஸ்பிம் மிம் மிஸ்க். எந்த அளவிற்கு? ஹத்தா யஃப்ரகு மின் ஹிசாபில் ஹலாயிக். பிறருடைய கேள்வி கணக்கெல்லாம் முடியும் வரைக்கும் இவர்களெல்லாம் கஸ்தூரியிலே மிதந்து கொண்டிருப்பார்கள். கஸ்தூரி வனப்பிலே சந்தோஷத்தை அடைந்து கொண்டிருப்பார்கள். மூன்று வகையான மக்கள். அவர்கள் யார்? இந்த மூன்று நபர்களுக்கு மறுமையுடைய திடுக்கமும் அவர்களை வந்தடையாது. கேள்வி கணக்குடைய நெருக்க நெருக்கடியும் இவர்களுக்கு இருக்காது. அவர்கள் கஸ்தூரியினுடைய அந்த வனப்பிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் மறுமை நாளிலே. மூன்று நபர்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சிறப்பு, எவ்வளவு பெரிய அந்தஸ்து. அப்படிப்பட்ட அந்தஸ்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிய வேண்டும். அந்த மூன்று நபர்களிலே யார் யார்? முதல் நபர் ரஜுலுன் கர அல் குர்ஆன இப்திகா வஜ்ஹில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக, அல்லாஹ்விற்காக மட்டுமே, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக மட்டுமே திருமறையை ஓதிய ஒரு மனிதன். இன்றைக்கு நம்மில் எத்தனையோ பேர் திருமறையை ஓதுகிறார்கள். தன்னை மிகப்பெரிய காரி என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக ஒருவர் திருமறையை தன்னுடைய வாழ்நாளிலே ஓதியிருந்தால் அவர் இந்த பட்டியலிலே இடம்பெற மாட்டார்.
புது வீடு புகும் பொழுதும் மையத்து நடக்கும் பொழுதும் குர்ஆன் காணி ஓத வேண்டும். அந்த இடத்திலே பணத்திற்காக, பணத்தை சம்பாதிப்பதற்காக, பணத்தை குறிக்கோளாக வைத்து திருமறையை ஓதக்கூடிய நபர்கள், பணத்தை குறிக்கோளாக வை தன்னுடைய பெரும்பாலும் திருமறை குர்ஆனை சொல்லித்தரக்கூடிய பணியில் இருப்பவர்கள் அவர்களுக்குன்னு சேலரி கொடுப்பாங்க, அது இந்த கணக்கில் வராது. அதை தாண்டி குறிக்கோள் எல்லாம் பணம்தான் என்று ஒருவர் இருந்தால், இறைவனுடைய வஜுகை, இறைவனுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்ற உன்னத எண்ணத்தை விட்டு சிறிது பிறண்டு விட்டால் அவர்கள் இந்த பட்டியலில் இடம்பெற மாட்டார்கள். யார் ஒருவர் ரஜுலுன் கர அல் குர்ஆன இப்திகா வஜ்ஹில்லா, இறைவனுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதன், இறைவனுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதன் திருமறை குர்ஆனை ஓதினால் நாளை மறுமையிலே அவன் திடுக்கத்தை விட்டும் பாதுகாப்படைவான், கேள்வி கணக்கின் நெருக்கடியை விட்டு அவன் வெற்றி அடைவான். பிற மக்கள் எல்லாம் கேள்வி கணக்கை முடித்துவிட்டு வரும் வரைக்கும் அந்த கஸ்தூரியினுடைய வனப்பிலே அவன் மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பான். முதலாவன் யார்? திருமறையை ஓதி அது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக ஓதியவன். இரண்டாவது நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடுத்ததும் சொன்னார்கள், திருப்பொருத்தத்திற்காக திருமறையை ஓதி வ அம்ம பிஹி கௌமன் வஹும் பிஹி ரித்வான் வஹும் பிஹி ராபூன், அதை கொண்டு மக்களுக்கு இமாமத்து செய்தார். திருமறையை திருமறையை இறைவனுடைய பொருத்தத்திற்காக ஓதி அதை மக்களுக்கு இமாமத்து செய்து அவருக்கு பின்னால் நின்று தொழக்கூடிய மக்களும் அவரை பொருந்திக் கொள்கிறார்கள். இவர் ஒரு நல்ல மனிதர், இவர் ஒரு நல்ல மூமின் என்று அவரும் இறைவனுக்காக ஓதி அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்களும் அவர்களை பொருந்தி கொண்டால் இப்படிப்பட்ட ஒரு நபர் நாளை மறுமையிலே திடுக்கங்களை விட்டு விலகியிருப்பார், நெருக்கடியான கேள்வி கணக்கை விட்டும் பாதுகாப்படைவார். பிறரெல்லாம் கேள்வி கணக்கை முடித்துவிட்டு வரும் வரைக்கும் சொர்க்க அந்த கஸ்தூரியுடைய வனப்பிலே வாழ்ந்திருப்பார். இது ஒரு வகை மனிதர். திருமறை குரானை ஓதி தொலை வைத்து அவருக்கு பின்னால் தொழக்கூடிய மக்களும் அவரை பொருந்தி கொள்ளக்கூடிய வகையில் ஒரு நல்ல மனிதர் ஒருவர் வாழ்வாரே ஆனால் அவருக்கு இந்த அந்தஸ்து. இரண்டாவது நபர் யார்? வதாஇன் யதுஉ இல ஸலாத்தி இப்திகா வஜ்ஹில்லா, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக மட்டும் மக்களை அல்லாஹுவின் வணக்கத்திற்கு வணக்கத்தின் பக்கமாக, தொழுகையின் பக்கமாக மனிதர்களை அழைக்கக்கூடிய அழைப்பாளர், ஒரு முஅத்தின், ஒரு தாஇ. முதல் நபர் யார்? திருமறையை அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக ஓதி மக்களுக்கு இமாமத்து செய்து மக்களும் அவரை பொருந்திக் கொள்வார்கள், அவர் ஒரு நபர். இரண்டாவது நபர் யார்? தொழுகையின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடிய தாய், அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக மட்டும். நம்முடைய பாங்கோசை அழகாக இருக்கிறது என்று மக்கள் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த எண்ணத்தோடு ஒருவர் செய்தால் அவர் இந்த பட்டியலில் இடம்பெற மாட்டார்.
அல்லது தாழியாக இருந்து அழைப்பாளராக இருந்து தன்னுடைய தன்னை ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், தன் மூலமாக இவ்வளவு ஒரு பெரிய புரட்சி ஏற்பட்டது என்பதை மக்கள் நினைக்க வேண்டும், நினைவு கூற வேண்டும், பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்ற எண்ணத்திலே செய்திருந்தால் அவர் இந்த பட்டியலில் இடம்பெற மாட்டார். ஏனென்றால் இந்த மூன்று வகை மக்களுக்கும் அல்லாஹ் அந்த ஒரு நிபந்தனையை விதிக்கிறான். Allah is laying down that important condition. அந்த டேர்ம், முக்கியமான ஒரு டேர்மை அல்லாஹ் தந்து இங்கு இங்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். அதை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்காக செய்ய வேண்டும். இப்போ முதல் நபர் திருமறை குர்ஆனை ஓதி அதை மக்களுக்காக இமாமத்து செய்து அதை பின்பற்றி தொழக்கூடிய மக்களும் அவரை பொருந்திக் கொள்வார்கள், அத்தனையும் அல்லாஹ்விற்காக. இரண்டாவது நபர் மக்களை தொழுகையின் பக்கமாக அழைக்கக்கூடிய நபர். மூன்றாவது நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அப்துன் அஹ்ஸன ஃபீமா பைனஹு வ பைன ரப்பிஹி. சுப்ஹானல்லாஹ். தனக்கும் தன்னுடைய இறைவனுக்கும் மத்தியிலான தொடர்பை அழகுபடுத்திய ஒரு நபர். நமக்கும் நம்முடைய இறைவனுக்குமான தொடர்பு அழகாக இருக்கிறதா? நம்மில் பல பேர் நமக்கும் இறைவனுக்கான தொடர்பு எப்படி இருக்கிறது என்று நினைக்கும் பொழுதே வெட்கி தலைகுனிகிறோம். இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், மார்க்கமறியாத மக்கள் சிலர் இருக்கிறார்கள். சொல்கிறோம், அல்லாட்ட கேளுங்க, எப்படிங்க கேட்கறது, வெக்கமாக இருக்குங்க அல்லாட்ட கேட்கறதுக்கு என்று சொல்கிறார். அப்போ அந்த அளவுக்கு தன்னுடைய தொடர்பை நாசப்படுத்தி வைத்திருந்தால், அந்த அளவுக்கு தன்னுடைய தொடர்பை கேவலப்படுத்தி வைத்திருந்தால், இறைவனிடத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், தனக்கு எதிராக அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் நிராசையாகாதீர்கள், வாருங்கள் என்னிடத்திலே கேளுங்கள். அப்படி நாம் என்றைக்காவது ஒரு ஒரு சூழலிலே, ஒரு நேரத்திலே, ஒரு கட்டத்திலே நமக்கும் இறைவனுக்குமான தொடர்பை நாம் நாசப்படுத்தி இருந்தால் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து தௌபா செய்து அந்த தொடர்பை சீர் செய்து கொள்ள வேண்டும். அப்ப மூன்றாவது நபர் யார் என்றால் ரஜுலுன், தன்னுடைய இறைவனிடத்திலே வ அப்துன் அஹ்ஸன ஃபீமா பைனஹு வ பைன ரப்பிஹி, தனக்கும் தன்னுடைய இறைவனுக்குமான தொடர்பை அழகுபடுத்திய ஒரு நபர், அழகாக வைத்திருந்த ஒரு நபர். அதே போல தனக்கும் தன்னுடைய எஜமானனுக்குமான தொடர்பை அழகுபடுத்தி வைத்துக்கொண்டு தனக்கும் தனக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில், அதையும் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ ஃபீமா பைனஹு வ பைன மவாலிஹி, தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் மக்களையும் சிறந்த முறையிலே நடத்தக்கூடிய ஒரு நபர். தனக்கும் தன்னுடைய எஜமானனுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பையும், தான் யாருக்கு எஜமானனாக இருக்கிறானோ அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பையும். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் நிறைய பேர் கடை, இது வந்து அரசர்களுக்கு பொருந்தும், ராஜாக்களுக்கு பொருந்தும், நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு மட்டும் பொருந்தும் என்றல்ல. குல்லுக்கும் ராயின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். உங்களுடைய எஜமானனுக்கு நீங்கள் உங்களுடைய தொடர்புகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதே போல உங்களுக்கு கீழ் இருப்பவர்கள் யார்? இன்னைக்கு நிறைய பேருக்கு அது புரியறதில்லை. தனக்கும் அல்லாவுக்குமான தொடர்பை நல்லா நல்லா வச்சுக்கிட்டா போதும், தனக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய மக்களை பற்றி கவலை இல்லை.
தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கான தொடர்பை சீர் செய்து வைக்க மாட்டார்கள். இங்கே பாருங்க, ஹுகூகுல்லா ஹுகூகுல் இபாத். இந்த மூன்றாவது நபர் யார்? தனக்கும் தன்னுடைய இறைவனுக்குமான தொடர்பையும் சரி வைத்துக் கொண்டு தனக்கும் தனக்கு கீழிருக்கும் மக்களுக்குமான தொடர்பையும் சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹ் இவ்வளவு அந்தஸ்தை தருகிறார். அல்லாஹ் அவர்களை நாளை மறுமையின் திடுக்கத்தை விட்டும் காப்பாற்றி, கேள்வி கணக்கு நெருக்கடியை விட்டும் அவர்களை காப்பாற்றி, அவர்களை கஸ்தூரி வனப்பிலே அல்லாஹ் வார வைக்கிறான் என்றால், இந்த மூன்றாவது வகை மனிதன் யார்? தனக்கும் தன்னுடைய இறைவனுக்குமான தொடர்பை சீர் செய்து கொண்டு தனக்கும் தனக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்குமான தொடர்பையும் சீர் செய்து கொள்ள வேண்டும். அப்போ ஒன்றை தவறவிட்டாலும் நாம் அந்த இடத்தில் அந்த அந்தஸ்தை நாம் தவற விட்டு விடுவோம். இதில் இரண்டாவதாக வரக்கூடியவர் யார்? அல்லாஹுவின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடிய முஅத்தின். அல்லாஹுடைய தொழுகையின் பக்கமாக, இபாதத்தின் பக்கமாக மக்களை அழைக்கக்கூடிய முஅத்தின். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் ஒரு அற்புதமான ஹதீஸிலே. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், குன்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாம பிலாலுன் யுனாதி. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். தொழுகைக்கான அழைப்பை கொடுப்பதற்காக பிலால் எழுந்திருத்தார். பாங்கு சொல்வதற்காக பிலால் எழுந்திருத்தார். வகாம பிலால் யுனாதி, பாங்கு சொல்வதற்காக பிலால் எழுந்திருத்து பாங்கு சொன்னார். ஃபலம்மா சகத கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் தொழுகையை முடித்துவிட்டு, அவர் பாங்கை முடித்துவிட்டு அமர்ந்து விட்டார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால மிஸ்ல ஹாதா யகீனன் தஹலல் ஜன்னah. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு ஒரு நன்மாராயத்தை, ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தார்கள். யார் பிலால் சொன்ன இந்த வார்த்தைகளை, இந்த பாங்கின் வார்த்தைகளை யகீனோடு, உள்ளச்சத்தோடு, உள்ளுணர்வோடு, இஹ்லாசோடு, உள தூய்மையோடு யார் இதே போன்று பாங்கு சொல்லுகிறார்களோ, ஒரே வார்த்தையில் அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடித்தார்கள், தஹலல் ஜன்னah, அவர் சொர்க்கம் நுழைவார் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் நுழைய வேண்டுமா? பாங்கு சொல்லுங்கள் சமூகமே. அல்லாஹ்வுடைய தொழுகையின் பக்கமாக அழைப்பை கொடுப்போம். சொர்க்கம் நுழைவதற்கு மிக இலகுவான ஒரு கடவுச்சீட்டாக இந்த பாங்கு இருக்கிறது. இறைவனுடைய தொழுகையின் பக்கமாக அழைக்கக்கூடிய இந்த பாங்கோசையை எழுப்பக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கி சொல்லி முடித்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சுட்டிக்காட்டி சொன்னார்கள், மன் கால மிஸ்ல ஹாதா யகீனன் தஹலல் ஜன்னah. யார் யகீனோடு பிலால் சொன்ன இந்த வார்த்தைகளை சொல்லுவாரோ அவர் சொர்க்கம் நுழைவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாங்கு சொல்வதற்கு இப்படிப்பட்ட அந்தஸ்தை அல்லாஹ் தருகிறான். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபர் வருகிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு நபர் வருகிறார். ஃபகால அல்லிம்னி அவ் துல்லனி அலா அமலின் யுத்ஹிலினி அல் ஜன்னah. இறை அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு செயலை எனக்கு சொல்லி காட்டுங்கள், என்னை சொர்க்கத்திற்குள் நுழைக்கும் ஒரு செயலை எனக்கு சுட்டி காட்டுங்கள் அல்லது எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொல்கிறார்.
ஒரு செயல், ஒரு அமலை எனக்கு சொல்லிக் கொடுங்கள் அல்லது கற்றுக் கொடுங்கள் அல்லது குறிப்பிட்டு காட்டுங்கள், அதை நான் செய்வதன் மூலம் நான் சொர்க்கம் நுழைய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் யோசிக்காமல் அடுத்து சொன்ன ஒரே வார்த்தை, கால குன் முஅத்தினன். சுபஹானல்லாஹ். எவ்வளவோ பட்டியலிலே நீண்ட பட்டியல் இருந்தபோதும் முதல் what prophet gave the first preference to, அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த முதல் முதன்மைத்துவம், முதல் முக்கியத்துவம் எதற்கு? குன் முஅத்தினன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஅத்தினாக இரு என்றார்கள். பாங்கு கொடு, பாங்கு கொடுக்கும் மனிதனாக இரு. குன் முஅத்தினன் ஒரே வார்த்தையில் முடித்தார்கள். குன் முஅத்தினன், பாங்கு சொல்லக்கூடிய நபராக இரு. அடுத்து அந்த நபர் சொன்னார், அது முடியவில்லை என்றால் பாருங்கள், அடுத்தடுத்த படித்தரங்கள் எதற்கு என்று பாருங்கள். கால லா அஸ்ததிஉ, அல்லாஹ்வுடைய தூதர் என்னால் முடியாது, பாங்கு சொல்லக்கூடிய பணியை என்னால் மேற்கொள்ள முடியாது. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால குன் இமாமன், இமாமாக இரு. முதலில் எது? முதலில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது குன் முஅத்தினன், முஅத்தினாக இரு. என்னால் முடியாது என்ற நபர் அந்த அந்த நபர் சொன்னவுடன் குன் இமாமன், நீ இமாமாக இரு. அடுத்து அந்த நபர் சொல்கிறார், கால லா அஸ்ததிஉ, அதுவும் என்னால் முடியாது யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னவுடன் ஃபகும் பி இஸா இல் இமாம். பி இஸா இல் இமாம், பி இஸா இல் இமாம் என்றால் இமாமிற்கு அருகில் இருக்கக்கூடிய நபராக நீ இரு. அதாவது தொழுகையை சரியான முறையில் இமாமுக்கு பக்கத்திலே இருந்து முதல் வரிசையிலே இருந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக இரு. இப்போ இந்த மூன்று வரிசையிலும் நாம் பார்க்க போனால், இது புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். இந்த மூன்று வரிசையில் நாம் பார்க்க போனால் இமாமுக்கு அருகில் நிற்பது, இமாமாக இருப்பது, இந்த இரண்டை விட முதன்மைத்துவம் பிடித்த இடமாக அல்லாஹுடைய தூதரால் முதலில் சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு செயல். அது எப்படிப்பட்ட செயல்? துல்லனி அலா அமலின் அல்லிம்னி அமலின் அமலன், ஒரு அமலை எனக்கு சொல்லிக் கொடுங்கள் அல்லது ஒரு அமலை எனக்கு நீங்கள் சுட்டிக்காட்டுங்கள். அது எப்படிப்பட்ட அமல்? யுது யுது ஹிலுனி அல் ஜன்னா, என்னை சொர்க்கத்திற்கு நுழைக்கக்கூடிய அமலாக அது இருக்க வேண்டும். சொர்க்கத்திற்குத்தானே இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், அந்த சொர்க்கத்தை அடைவதற்குத்தானே இவ்வளவும் நாம் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம், அந்த சொர்க்கம் என்ற உயர்ந்த இலக்கை நோக்கித்தானே நாம் நட நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இலகுவான ஒரு வழி சொன்னார்கள், குன் முஅத்தினன், முஅத்தினாக இரு. லா அஸ்ததீஉ, என்னால் முடியாது என்று சொன்னபோது குன் இமானன், லா இமாமன் லா அஸ்ததீஉ, என்னால் இமாமாகவும் இருக்க முடியாது என்று சொன்னவுடன் கும் பி இஸா இல் இமாம், இமாமுக்கு அருகிலாவது நில் என்று சொன்னார்கள். இப்போ முஅத்தினாக இருப்பதற்கு, சொர்க்கம் நுழைவதற்கு மிக இலகுவான ஒன்று அல்லாஹுடைய பாங்கை, அல்லாஹுடைய தொழுகையின் பக்கமாக அழைக்கக்கூடிய அந்த பாங்கிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார். நம்மில் பல பேர் ஒரு பெரிய அதிகாரியை சந்தித்தால், ஒரு பெரிய அதிகாரியை சந்தித்த நம்மில் பல பேர் பெரிய அதிகாரிகளை சந்திக்கும் பொழுதும் அல்லது முக்கியத்துவமான ஒரு விஷயங்களை பேசும் பொழுதும் அதற்கு கவனம் கொடுத்து கேட்போம். ஆனால் இன்னைக்கு சமூகத்தில் என்ன நிலைமை தெரியுமா? இறைவனுடைய இபாதத்தின் பக்கமாக அழைப்பு தரப்படும்.
ஹய்யா அலல் ஃபலாஹ் என்று அழைப்பு தரப்படும். வெற்றியின் பக்கமாக வாருங்கள் என்று அழைப்பு தரப்படும். அதற்கு முன்னால் ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கமாக வாருங்கள் என்று அழைப்பு தரப்படும். அல்லாஹு அக்பர் என்று சொல்லப்படும், இறைவன் பெரியவன் என்று சொல்லப்படும். நான் சாட்சி பகர்கிறேன் அல்லாஹுதான் வணக்கத்திற்குரிய நபர் என்று சொல்லப்படும். இப்படிப்பட்ட முக்கியமான அழைப்புகளும் பிரகடனங்களும் செய்யப்படும் நேரத்தில் மக்கள் தங்களுடைய வியாபாரங்களிலே மூழ்கி இருப்பார்கள். அங்கு அழைப்பு தரப்படும் பொழுது யோசித்து பாருங்கள், இந்த உலகத்துல ஒரு பெரிய நபர் நமக்கு முன்னால் நின்று பேசிக் கொண்டிருந்தால், நமக்கு ஏதோ ஒரு அழைப்பு கொடுத்து கொண்டிருந்தால், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் அது உதாசீனம்னு நினைப்பாங்களா இல்லையா? நம்ம பயப்படுவோம், ஐயோ தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா என்ன செய்யறது? அப்போ உலகத்தின் அற்ப நபர்களுடைய அழைப்பை நாம் உதாசீனப்படுத்தினால் பயப்படுகிறோம், மனம் நொந்து விடுகிறோம், அவர் நம்மை தவறாக நினைத்துக் கொள்வாரோ என்று. அல்லாஹ்விற்கான அழைப்பு தரப்பட்டு கொண்டிருக்கும் இறைவனுடைய அந்த அழியா உலகத்திற்கு, அழியா உலகத்தினுடைய வெற்றியை நமக்கு தரக்கூடிய தொழுகையின் பக்கமாக அழைப்பு தரப்பட்டு கொண்டிருக்கும். அங்கு முஅத்தின் என்று பாங்கு சொல்லிக் கொண்டிருப்பார். இங்கு இவர்கள் மிக சர்வசாதாரணமாக தங்களுடைய உலக விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். ஈடுபடுவது தவறல்ல. அந்த பாங்கிற்கான அழைப்பிற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டே நாம் நம்முடைய பணிகளிலே ஈடுபட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சமிஅத்துமுல் முஅத்தின ஃபகூலு மிஸ்ல மா யகூலுல் முஅத்தின். நீங்கள் முஅத்தின் சொல்வதை செவிமடுத்தால் முஅத்தின் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே திரும்ப சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், இதா காலல் முஅத்தின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஅத்தின் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால், ஃபகால அஹதுக்கும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், முஅத்தின் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொன்னால் நீங்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பதில் சொல்லுங்கள். இதற்கு என்ன அர்த்தம்? The Prophet is trying to making you engaged. The Prophet is trying to make you engaged. உங்களை அந்த பாங்கோடு நீ உங்களை அல்லாஹ்வுடைய தூதர் கமிட் செய்து வைக்கிறார்கள். நம்மை அந்த பாங்கிற்கு பதில் சொல்வதன் மூலமாக அந்த பாங்கின் பக்கமாக நம்முடைய கவனத்தை முழுமைப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் சொல்லுங்கள். ஹய்யா அலஸ் ஸலா சொல்லும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள். ஹய்யா அலல் ஃபலா சொல்லும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை முடித்துவிட்டு சொன்னார்கள், முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய இந்த ஹதீஸை முடிக்கும் போது சொன்னார்கள், இப்படி யார் ஒருவர் அந்த பாங்கிற்கு பதிலை சொல்கிறாரோ, அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது அல்லாஹ் அக்பர் என்றும் அஷ்ஹது அன் லா இலாஹ சொல்லும் பொழுதும் அதை பின்தொடர்ந்து அதையும் இப்படியே சொல்லிக் கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால அல்லாஹு அக்பர் சும்ம கால லா இலாஹ இல்லல்லாஹ் கால லா இலாஹ இல்லல்லாஹ் மின் கல்பிஹி. தன்னுடைய உள்ளத்திலிருந்து அந்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அழைப்பு வருகிறதே, அந்த அழைப்பிற்கான உரிய பதிலை நாம் சொல்ல வேண்டுமே என்ற நல்ல எண்ணத்தோடு தன்னுடைய உள்ளத்தால் ஒருவன் அந்த பாங்கிற்கு பதில் சொன்னால் தஹலல் ஜன்னா, அவன் சொர்க்கம் நுழைவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
இப்போ சொர்க்கம் நுழைவதற்கு இலகுவான வழிகள் எவ்வளவோ அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்து விட்டான். ஆனால் நம்முடைய மக்கள் திருக்குறளை வருவதைப் போல கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு என்று சொல்வதைப் போல எவ்வளவோ இலகுவான கனி போன்ற விஷயங்களை அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு முன்னால் வைத்திருந்த போதும் சிரமமான விஷயங்களை, கஷ்டமான விஷயங்களை தேடி தேடி மக்கள் செய்தார்கள். இலகுவாக அல்லாஹ் சொர்க்கம் நுழைவதற்கான வாய்ப்பு வசதிகளை அல்லாஹ் தந்திருக்கும் பொழுது அல்லாஹுவை கடினமான நபராக மக்கள் நினைத்து கொண்டார்கள். மிக சாதாரணமாக உள்ளத்தால் அல்லாஹுடைய தொழுகையின் பக்கமாக தரப்படக்கூடிய அழைப்பிற்கு பதில் சொன்னால் அல்லாஹ் சொர்க்கத்தை தர காத்திருக்கிறான். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னஹு சமிஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சமிஅதுமுல் முஅத்தின ஃபகூலு மிஸ்ல மா யகூலு சும்ம ஸல்லு அலைய. பாங்கிற்கு துஆ எப்படி செய்ய வேண்டும்? முடிவிற்கு நிறைவிற்கு வருகிறோம். பாங்கு சொல்லப்பட்டால் முஅத்தின் எப்படி சொல்கிறாரோ அப்படியே நீங்களும் பதில் சொல்லுங்கள். ஃபஇன்னஹு மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் ஸல்லல்லாஹு பிஹா அஷ்ரன். பாங்கு சொல்லி முடித்தவுடன் ஃபகூலு மிஸ்லமா யகூலு சும்ம ஸல்லு அலைய, பாங்கு சொல்லி முடித்தவுடன் நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். இந்த வழிமுறை எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. சில பேர் பாங்கு முடித்த கையோடு பாங்கு துவாவை ஆரம்பித்து விடுவார்கள். பாங்கு முடித்தவுடன் ஸலவாத்து, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் என்று அந்த நீண்ட ஸலவாத்தை சொல்லுங்கள். ஏன் நீங்கள் ஸலவாத்து சொல்ல வேண்டும்? மன் ஸல்லா அலைய ஸல்லல்லாஹு பிஹா அஷரன், யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து முறை ஸலவாத்து சொல்கிறான் அவர் மீது. யார் எனக்காக ஒரு முறை பிரார்த்திக்கிறாரோ அவருக்காக அல்லாஹ் அந்த பிரார்த்தனைகளை பத்து முறை அவர்களுக்கு தருகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்காக முதலில் நீங்கள் ஸலவாத்து சொல்லிவிடுங்கள். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம சல்லுல்லாஹ சல்லுல்லாஹு அல் லி அல் வசீலா, சும்ம சல்லுல்லாஹு லி அல் வசீலா, அல்லாஹ்விடத்தை எனக்காக வசீலாவை கேளுங்கள். என்ன வசீலா? வசீலா என்றால் என்ன? ஃபஇன்னஹா மன்சிலத்துன் ஃபில் ஜன்னா. இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்த வழிமுறையை பாருங்கள். வசீலா என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தின் ஒருடைய அந்தஸ்து, சொர்க்கத்தில் ஒரு தரம் மிக்க ஒரு அந்தஸ்து அது. அந்த அந்தஸ்தை எனக்காக கேளுங்கள். ஏனென்றால் லா தம்பகி இல்லா லி அப்தி மின் இபாதில்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களில் ஒரு அடியானுக்கு அந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பான். அந்த அந்தஸ்தை அல்லாஹ்விடத்திலே எனக்காக நீங்கள் எனக்கு கேட்டு பெற்று தாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுதான் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கும் பொழுது ஆத்தி முஹம்மதினில் வசீலா நமக்கு நாம் கேட்போம். வல் ஃபதீலா வபஅசுஹு மகாம் மஹ்முதா என்று அல்லாஹ்விடத்திலே பாங்குடைய பிரார்த்தனையை நாம் கேட்போம். பாங்கு துவா செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு வசீலாவை தாருங்கள் என்று கேட்க வேண்டும். அந்த வசீலா என்பது நிறைய பேருக்கு தெரியாது, எதுக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறோம், என்ன கேட்கிறோம் என்று தெரியாது. வசீலா என்று சொன்னால் சொர்க்கத்திலே ஒரு அந்தஸ்து. அந்த அந்தஸ்தை அல்லாஹுக்காக அல்லாஹ்விடத்திலே எனக்காக கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதன் பிறகு வ அர்ஜு அன் அகூன அனஹுவ, அந்த ஒருவருக்குத்தான் அந்த வசீலா என்ற அந்தஸ்து கிடைக்கும். அந்த அந்தஸ்து பெற்றவராக நான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஃபமன் சஅல லீ அல் வசீலத ஹல்லத் லஹு அஷ்ஷஃபாஅ. சுப்ஹானல்லாஹ்.
யார் எனக்காக வசீலாவை கேட்கிறாரோ, அந்த வசீலா எனும் அந்தஸ்தை எனக்கு தரும்படி யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறாரோ, ஹல்லத் லஹு அஷ்ஷஃபாஅ, அவருக்கு நான் ஷஃபாஅத் செய்வேன். பாருங்கள், நான் பரிந்துரை செய்வேன். நீங்க என்னைக்காவது போய் சொர்க்கத்துக்கு போக முடியாத ஒரு நிலையில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் உங்களுக்கு ஷஃபாஅத் எனும் பரிந்துரை, ரெக்கமெண்டேஷன், அல்லாஹ்வுடைய தூதரின் அல்லாஹ்வுடைய தூதரின் பரிந்துரையை அல்லாஹ்வுடைய தூதர் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்கிறார்கள். நீங்கள் எனக்காக வசீலாவை கேட்டால் உங்களுக்கு நான் என்னுடைய பரிந்துரையை செய்வேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி பாங்கு நேரத்திலே நீங்கள் இப்படி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி கேட்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளையும் பல ஹதீஸ்களையும் பொதுவாக பார்ப்பதாக இருந்தால், அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவா அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதின் அல் வசீலா வல் ஃபதீலா வ பஅஸுஹு மகாம மஹ்மூதின் அல்லதி வஅத்தஹு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரார்த்தனையோடு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்தோடு, பாங்கு சொல்லும் முஅத்தினுடைய வார்த்தைகளை அப்படியே பின்பற்றி அந்த பாங்குடைய வார்த்தைகளை நாம் சொல்வதன் மூலமாக மிக இலகுவாக சொர்க்கம் நுழைய முடியும். அப்படி பாங்கின் மூலமாகவே சொர்க்கம் நுழையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக என்னையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.